ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சராசரி 23.1 பெட்ரோல் கனெக்ஷனில் வந்திருக்கு. இது அப்படியே கேஸு கனெக்ஷன் பண்ணோமா, கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா 50% எக்ஸ்ட்ரா இருக்குங்க. அதுதான் கேஸுக்கும் பெட்ரோலுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போது இதில் ஒரு 23, அதில் ஒரு இதில் பாதி எவ்வளவு, 10.5, 11.5, 11.5யும் 23, 33, 34.5 கிலோமீட்டர் கிடச்சிருக்குதுங்க என்னுடைய வண்டி இப்போ கேஸ் கனெக்ஷனில். இது நிறையா பேர் சொன்னால் லாங்கில் போகும்போது இந்த மாதிரி கிடைக்கும். கரெக்டான டிரைவிங்கில் போனோமா ஒரு 80, 70, 80, 90 அதிகபட்சம், அதுக்கு மேலே போகாமல் போனீங்கன்னா இந்த கிலோமீட்டர் கண்டிப்பாக வேகனாரில் கிடைக்கிது நார்மலாக பெட்ரோலுக்கு. இத்தனைக்கு என் வண்டியில் சிலிண்டர் வெயிட்டு ஒரு 80 கிலோ சிலிண்டர் வெயிட்டு எக்ஸ்ட்ரா, 90 கிலோ. அது இல்லாமல் நம்ம என்ன பேர் வர மாட்டேது, மேலே டென்ட் ஒரு 50 கிலோ. இந்த ரெண்டு வந்து ரெகுலர் வெயிட்டு. இந்த ரெண்டு வண்டி வந்து ரெண்டுமே ரெகுலர் வெயிட்டு. இதை வச்சுக்கிட்டே எனக்கு 23 கிலோமீட்டர் கிடச்சிருக்குன்னா, சாரி 34.5 கிலோமீட்டர் கிடச்சிருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, வேகனார் எடுங்க, நல்லா ஜம்முன்னு என்ஜாய் பண்ணுங்கள். வண்டி அருமையான வண்டி, அதெல்லாம் எதுவும் குறை சொல்ல முடியாது. இந்த வண்டி ஓட்டி போட்டு எனக்கு வேறு வண்டி ஓட்ட பிடிக்கிறது இல்லை. நேற்று கூட சன்னு ஒரு வண்டி எடுத்திருந்தான், புது வண்டி ஒரு 61 லட்ச ரூபாய்க்கு, சட்டானா அது என்னமோ ஒன்று டொயோட்டாவில். ஓட்டி பார்க்க கொஞ்சம் பயமாக தான் இருந்தது அந்த வண்டி ஓட்டுறதுக்கு. எங்காவது முட்டிருமோ, 5 மீட்டர் நீளம் வேறு. சரிப்பான்னு சொல்லிட்டு 1 கிலோமீட்டர் ஓட்டிட்டு கையில் வண்டியை கொடுத்துட்டேன். நான் கொஞ்சம் கருக்குன்னு இருக்குது, ஏன்னா இந்த குட்டி வண்டியை ஓட்டி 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 நல்லா கை வந்து போச்சு. பெரிய வண்டி ஓட்டுறதுக்கு ரிவர்ஸ் எடுக்கல ரொம்ப கை கூசுது. கொஞ்சம் பழகணும், அதெல்லாம் அப்புறம் டைம் எடுக்கும். சரி மக்களே, பார்த்துக்குங்க. நானும் சராசரி என்ன ஸ்பீடில் போகிறேன்னு பார்த்துங்க. அதையும் 70, 80, 90 அவ்வளோதான், இதுக்கு மேலே போக மாட்டேன் நானும். மேக்ஸிமம் இந்த ஸ்பீடுக்கு மேலே போகாமல் இருந்தீங்கன்னா வண்டி அருமையாக கிலோமீட்டர் கிடைக்கும், எந்த தகராறு வராது வண்டியில். அதுதான் மெயின் பிரச்சனை. இன்ஜினோ எலக்ட்ரானிக் பார்ட்ஸோ எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. கம்பெனி கணக்கு கொடுக்குறாங்களே அந்த ரூல்ஸ் பிரகாரம் ஓட்டினீங்கன்னா அதுக்குன்னு 50 60ல உங்களை ஓட்ட சொல்ல, 80, 90, 100, 110 போட்டு விரட்டக்கூடாது. ஓட்டிங்கன்னா வண்டி வீணாக போயிடும். இன்னைக்கு வண்டி போகும் 125 வரைக்கும் போச்சு, 130 வரைக்கும் கூட ஓட்டி பார்த்தேன். ஆனால் அதெல்லாம் கண்டினியூ ஓட்டத்துக்கு இல்லை. என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஒரு ஆசைக்கு வண்டி எவ்வளோ போகுது செக் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரு அமுக்கு அமுக்கி பார்க்கறத அதெல்லாம் மேட்ரு கிடையாது. ஆனால் அதை ரெகுலராக கண்டினியூ கொண்டு போகக்கூடாது. கொண்டு போனீங்கன்னா வண்டி வீணாக போகும். நம்ம வண்டி போகுதுன்ட்டு போகக்கூடாது. வண்டி போனாலுமே நாம் போகக்கூடாது. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதை உங்களுக்கு தெரிவிக்கணும். அதே மாதிரி இந்த வண்டி எனக்கு இது வரைக்கும் 3 லட்ச ரூபாய் மிச்சம் பண்ணி கொடுத்துருக்குங்கிறதையும் உங்களுக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மத்திய பிரதேசத்தில் ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிட்டுருக்குறோம். ரெண்டு பக்கம் வந்து தடுப்பு வச்சுருக்காங்க. அனிமல்ஸ் எதுவும் ரோட்டுக்கு வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நாம் அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் பல கிலோமீட்டராக இதை மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய லாரி தான், எத்தனை லாரி வருது பாரு. லாரி போக்குவரத்து இந்த ஏரியாவில் ரொம்ப ஜாஸ்தி. அதனால் இங்கே இந்த வேலி போட்டது அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயந்தான். நிறையா கவர்மெண்ட் சலுகை இது பண்ணியிருக்கு, வேலை செஞ்சுருக்காங்க சுற்றி. இதுக்கு உள்ள கிராமமெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கிராமவாசிகள் உள்ளே வாழ்கிறாங்களாம்மா கேட்டேன். டீ சாப்பிடும்போது சொன்னாங்க, உள்ள கிராமமெல்லாம் இருக்காமா. அது மனுஷங்க, அது அனிமல்ஸ் எல்லாம் ஒன்றா அப்பப்போ பழகிக்கிறாங்க. இங்கே நம்ம தாளவாடி மாதிரி தானுங்க எல்லாம். என்ன இங்கே அதிகமாக ரோட்டை கிராஸ் பண்ண மாட்டேங்குது, அதுக்கோசரம் வேலி போட்டிருக்காங்க. நல்லது தான், நமக்கு பாதுகாப்பு, அனிமல்ஸ்க்கு பாதுகாப்பு தான். Okay friends. Hello friends, இங்கே பாருங்க, வண்டியில் இதான் நொறுக்கு தீனி. அதெல்லாம் சுகர் பேஷண்ட்டு தான் சாப்பிடணுமாமா, அதனால் எல்லாம் வாங்கி வச்சுருக்கிறேன். ஏன்னா காலையிலேயே டிஃபன் பண்ணுறதில்ல, மத்தியானத்தில் சாப்பிட்டா நைட் சாப்பிட்றதில்ல. ஒரு நேரம் தான் திருப்தியாக சாப்பிட்டா, மீதி ரெண்டு நேரத்தில் ஒரு நேரம் தொடர்றதே இல்லை சாப்பாடை. அப்படி இப்படின்னு டீயை குடித்தா காலையில் நேரத்தில் மேக்ஸிமம் காலையில் டீயை குடித்து ஓட்டிடுவேன். நைட்டில் எப்படியோ ஒரு மத்தியானத்தில் எப்படியோ ஒரு 2 சப்பாத்தி சாப்பிட்ருவேன், நைட்லேயும் ஒரு 2 சப்பாத்தி சாப்பிட்ருவேன், அவ்வளோதான். ஒரு நேரம் பட்னி இல்லைன்னா வண்டி ஓட்ட முடியாது, தூக்கம் வந்துடும். ஸோ அதுக்கோசரம் வயிற்றை காய போட்டு இதெல்லாம் கொஞ்சம் டயர்டாக இருக்கும்போது அப்பப்போ நொறுக்கு தீனி இதெல்லாம் திட்டாதீங்க யாரும். Thank you. Hello friends, இங்கே பாருங்கள், தெலுங்கானாவில் கியா கார் கம்பெனி. இங்கே தான் கார் உற்பத்தி பண்ணுறாங்க, கியா கார் எல்லாம். இந்த கார் கம்பெனி பாருங்கள், அவ்வளோ பெருசு இருக்குது. இப்போ இது நான் காட்டுறது உங்களுக்கு கம்மியாக தான் தெரியும், கிலோமீட்டர் கணக்கில் இருக்குதுங்க. பாருங்கள், இதெல்லாம் காட்டினா ஜூம் பண்ண முடியல, என்னன்னு தெரியல திடீர்னு கேமராவில். ஒரு நிமிஷம் இருங்க. அப்படியே சரியான சைஸுங்க. எத்தனை கார் இங்கே தயார் பண்ண. இப்போ நாம் முன்னால் பார்க்குறதே எவ்வளோ பெருசுனா, உள்ளுக்குள்ள இன்னும் அகலம் எவ்வளோ இருக்குது, நீளம் எவ்வளோ இருக்குது. நீளம் பார்த்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கணக்கில் இருக்குது. அப்படியே மெயின் ரோட்டில் இருக்குது, நம்ம வர்ற தடத்தில் தான் இருக்குது. அங்கே தான் நின்றுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன், உங்களுக்கெல்லாம் காட்டணுமே அப்படின்னு. அதுக்கெல்லாம் அப்படியே நம்ம பப்புளு அப்படியே அழகாக சோறாக ஜம்முன்னு நிற்கிறாரு பாருங்க நம்ம பப்புளு. ஓகே, அந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுற பாருங்க. இங்க பாருங்க எவ்வளோ தூரம் இருக்குன்னு. அப்படியே அப்பா அந்த லைட்டு தெரியுது பாருங்க கடைசியில். அதெல்லாம் இது கியா கம்பெனி, கியா கியா கியான்னு கத்த வேண்டியதுதான். இந்த கம்பெனிக்கு சேர்ந்ததான் நாம. இங்க பாருங்க, என்ன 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 போர்டு பாருங்க. ஸ்வாய் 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 ஸ்வாய். ஓகே, அவ்வளோதான் ஜூம் பண்ண முடியும் நம்ம கேமராவில். நம்ம கேமராவுக்கு தலையெழுத்து அவ்வளோதான். ஓகே மக்களே, ரசிச்சிங்களா? இதெல்லாம் ஒரு இது. இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சொல்லிட்டேனோ? ரைட், ஆமாம் ஆமாம் சொல்லிட்டேன். தெலுங்கானாவில் இருக்கேன். ஓகே, ஆந்திரா பிரதேசத்துலேருந்து தெலுங்கானா பிரிஞ்சிருங்க, அந்த தெலுங்கானாவில் இருக்கிறேங்க. ஓகே, பாய். ஹைவே ரோட்டில் பெங்களூர்லேருந்து, சரி பெங்களூருக்கு முன்னால் ஒரு 125 கிலோமீட்டருக்கு முன்னாலேங்க ஒரு அருமையான ஹோட்டல் ஒன்று கிடச்சிது. அப்படியே ஜம்முன்னு வந்தேன், சாப்பிட்டேன், திருப்தியாக சாப்பிட்டேன். நல்லா சாப்பாடு, நல்லா இட்லி வடையை பார்த்தேன்னா இட்லி வடை சாம்பாரும் கலக்கி எடுத்து போட்டேன் இன்னைக்கு. அப்புறம் வண்டி பப்பில் பர்மிஷன் கேட்டேன், நிறுத்திக்கேன்ட்டாங்க. சந்தோஷமாக படுத்துக்க சொல்லிட்டாங்க. வண்டி பப்பில் தூக்கி கொண்டு ஒரு ஓரமாக போட்டுக்கிட்டேன். அப்போ தான் எழுந்துச்சு பாத்ரூம் போக பிடிக்க கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. ஒவ்வொரு சென்டரில் போட்டால் சிரமம், அதனால் அப்படியே ஒரு ஓரத்தில் போட்டுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த ஏரியாவுடைய அழகு நல்லாயிருக்கு. ரைட், இன்னைக்கு இங்கே தான் stay. Okay, thank you. Hello friends, இங்கே பாருங்கள் பெங்களூர். காலையில் 6 மணிக்கு பெங்களூர் கடந்துட்டேன். காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு அப்படி கிளம்புனேன். பெங்களூர் சிட்டி கடந்துடணுங்கிற ஒரு ஐடியா பண்ணி தான் வண்டி எடுத்தேன். 4 மணிக்கு எந்திரிச்சு எடுத்தேன். 6 மணிக்கு பெங்களூர் சிட்டி கடந்து உள்ளே வந்த வெளியில் வந்துட்டேன் கிட்டத்தட்ட. ஆனால் அந்த ஒரு 10 கிலோமீட்டர் போகிற பாலம் ஒன்று இருக்குது, அதில் போய் ஏறக்கு இத்தனை டிராஃபிக் நிற்கிது பார்த்துக்க. இல்லை ஏதோ ரோடு வேலை நடக்க மாட்டு இருக்குது, அதுக்காக ஏதோ கொஞ்சம் டிராஃபிக் ஆகுது. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லபடியாக டூர் போயிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே வரப்போகிறோம் கொஞ்சம் நேரத்தில். ஓகே மக்களே, thank you. மக்களே, பார்த்தா 1 மணி நேரம் டிராஃபிக்லேருந்து தப்பிச்சு வெளியில் வந்தேன். அடுத்து இங்கே பாருங்க, பெங்களூர் உள்ளே வர்ற இடத்துக்கு டிராஃபிக் எவ்வளோ லாரி நிற்கிதுன்னு பாருங்க. அத்தனை லாரி தான். காலையில் நேரத்தில் வந்து மாட்டினா ரத ரக ரண என்னமோ ரண வேதனைம்பாங்களே, அந்த வேதனை. 1 மணி நேரம் டிராஃபிக்கில் மாட்டினேன். பெங்களூர் விட்டு வெளியில் வந்து ஹைவே வந்து வந்து மாட்டினது 1 மணி நேரம். நான் பரவாயில்ல தப்பிச்சுட்டு இருக்குது. இன்னும் இவங்கெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ பாவமாக தெரியுது. ஐயோ ஐயோ, அங்கே பாருங்க எவ்வளோ தூரத்தில் நிற்கிது வண்டி. அடா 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 அடா.
கஷ்டம்தான்டா சாமிங்களா. இங்கே பாரு, ஆனால் லாரி டிரைவருடைய நிலைமைங்க சொல்கிற மாதிரி இல்லை. வேறு வழியில் அவங்க போய்த்தாகணும். லாரி டிரைவரு, பஸ் டிரைவரு இவங்கெல்லாம் கம்பல்சரியாக போய்த்தாகணும். லோடு ஏற்றாகணும், குடும்பம் நடத்தணுமில்ல. முடியாதுன்னு நான் வீட்டில் உட்காந்துக்க முடியும். இப்போ கிட்டத்தட்ட பாருங்கள், இவ்வளோ தூரம் டிராஃபிக். அதான் நான் முதல்லயே ஒரு 5 நிமிஷம் எடுக்காம விட்டேன். திடீர்னு இப்போ நான் வந்து எடுத்தேன். ஓகே மக்களே, ஆல் இண்டியா ட்ரிப்பை முடிச்சுட்டு இப்போ மீன் சாப்பிட்றதுக்கு மேட்டூர் வந்திருக்கோம். இதோட சரி, அடுத்து எந்த வீடியோ ஒன்றும் வராது. மேட்டூர் மீனோட முடிஞ்சுது. ரெடி ஆகிட்டுருக்கு மீன். ஓகே, மூர்த்தி கடையில், மேட்டூர் மூர்த்தி கடைக்கு வந்தீங்கன்னா சாப்பிட்டுக்கலாம். நம்ம கடை. அதுக்காக பணம் கொடுக்காம போயிடாதீங்க, பணம் கொடுத்துட்டு போங்க.